பொரிக்க நல்லதடா 100 ரூபா.
மீனை வாங்கிக்கணும் வந்து அதுக்கு பிறகு வந்து வெட்டி கழுவி பொரிச்சு போய் மேகம்.
மீன் வெட்டி பெரிய மீன் கழுவி பொரி
இவன் அம்மா அடுக்குறா மீன் இல்லை அஞ்சு
கோழி குடல் வந்து காய்ச்சி
கோழி குடு சாப்பிடு சாப்பிடு. அதான் பெரிய மீன். ஓய், அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் ருசியா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். அம்மா மாமே வந்து இவ்வளோ நேரம் வாழைப்பழம் சாப்பிட்டோம். நான் வந்து நின்றோம், இப்பயும் சாப்பிட்டோன்னே இருக்கிறேன். எங்களை அங்கே குட்டி என்ன.
ம்
அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே நிறைய நாளை பிறகு வந்து நாங்கள் வீட்டை நாங்கள் இன்றைக்கு மச்ச சமையல் வந்து சமைக்க போகிறோம். என்ன சொன்னால், அவ்வளோ நாளாக வந்துட்டு விரதங்களாக தானே வந்து இருந்து என்ன விரதங்களாக இருந்தால் இன்றைக்கு வந்துட்டு நார்மலாக மச்சம் சமைக்க போகிறோம்.
ம்
அதாவது மச்சம்னு சொன்னால் பெருமெடுப்பா இல்லை, நார்மலாக வந்துட்டு எங்கள்கிட்ட வசதி கேட்ட மாதிரி இந்த பருத்துறை டவுனுக்கு போய் பருத்துறை டவுனுக்கு போய் வந்துட்டு மீனும் வாங்க போகிறோம்.
மீன் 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 அண்டைகளோட மச்சம் முடிஞ்சு பிரியாணி கிண்டிட்டேன்.
அது அண்டைக்கணை இன்றைக்கணை இது கடல் உணவு.
ஆ ஆ கடல் உணவு.
அதாவது வந்து இன்றைக்கு போய் பருத்துறை டவுனுக்கு போய் மீன் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து சமைக்க போகிறோம்.
ம் அம்மாடா இது பருப்பு
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு நான் பருத்துறை டவுனுக்கு போய் மீன் வாங்கலாம் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
அப்படியே வந்து இப்போ எத்தனை கறி இன்றைக்கு மீன் வாங்குறதோட 5-6 கறியோட பொரியல் எல்லாம் செய்ய போகிறோம்.
அஞ்சாறு கறி வச்சேன்.
உண்மைக்குமே நல்லா இருக்கும். அம்மம்மாக்குமே வந்து இப்போ தான் காய்ச்சல் எல்லாம் மாறி இருக்கு. அம்மம்மா காய்ச்சல் வாய்க்கும் சாப்பிட நல்லா இருக்கும் என்ன.
ம்
ஓகே, அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நான் கணக்கு காய்ச்சி ஒன்றுக்கு டைம் காணாது போய் வந்து மீனும் பண்ணிடுறோம். அப்போ நீங்கள் கண்டினியூவாக வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் போய்
மீன் வெட்டி பெரிய மீன் கழுவி பொரிச்சு வாங்க போவோம்.
எல்லாம் செய்வோம். முன்னுக்கு வந்துட்டு நாங்கள் பருத்துறை டவுனுக்கு போய் மீனை வாங்கிக்கணும் வந்து அதுக்கு பிறகு வந்து வெட்டி கழுவி பொரிச்சு எல்லாம் செய்யலாம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. மறக்காம வந்து எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பருத்துறை டவுனுக்கு போய் மீன் வண்டி கொண்டு வந்து வெட்டைகளை பார்ப்போம். என்ன
இங்க துள்ளுமண்டா இருக்கு, விடா மீன் இருக்கு, கும்புடா இருக்கு, நல்லா உருண்டை முரல் இருக்கு.
என்ன விலை துள்ளு மண்டை? என்ன விலை?
அரை கிலோ 500.
அரை கிலோ 500.
ஒரு கிலோ எடுத்தா ஒரு கிலோ எடுத்தா இங்க முரல் இருக்கு, உருண்டை இல்ல உருண்டை முரல் சீரா மாயன் தான் இருக்கு முறி.
சீலா இருக்கும். சீலா சீலா இது சீலாவோ? என்ன விலை?
கிலோண்டா 1000, உங்களுக்கு 900 போட்டுதான். நல்லா உருண்டை முரல் ஒரு கிலோ போடவே ஐயா. 1.5 கிலோ வரும், 1.5 கிலோ வரும். என்னம்மா நல்ல அருமை. என்னம்மா அரை அரை
சீலா தாங்க அம்மா.
இல்ல இல்லையம்மா துள்ளு மண்டை 500
இது இது முதல் என்ன விலை? 500 ரூபா.
அரை கிலோ. இந்த இப்படி வரும், இவ்வளவு வரும்.
அது வேணாம். இதில் அரை கிலோ தருவீங்களோ?
இது அரை கிலோ வராதடா, முக்கால் கிலோ வரும்.
முக்கால் கிலோ இருக்கிறாங்க.
தூக்கும் வாழை பிடிச்சி தூக்குவா மீனேக்கா, வாழை பிடிச்சி தூக்குவோம் மீனேக்கா, தூக்குங்க பாப்போம்.
700 ரூபா தாங்க.
ரைட் தாங்க. நல்ல மீன் தானே?
ஏய், நானும் நிக்கிறா, அம்மா நிக்கிறா லைன்ல.
நல்ல மீன் தானே? நல்ல மீன் தானே?
ஓ, நீங்க அதுல கொண்ட பண்ணி கொண்டு போங்க. அதுல ஆக்கள் விற்கிறாங்களோ ஒரு 20 ரூபா தரம் பண்ணி கொண்டு போங்க. வேற என்ன இதுல பொறிக்க பொறிக்க ரூபா பாரு, பொறிக்க நல்லதுடா.
வேணாம் அம்மாண்ணா
அப்படி 100 ரூபா, இவ்வளவு 100 ரூபா. இந்தா ரெண்டு மூணு கூட போட்டு தாருண்ணா. வடிவா சொதியும் வச்சு பொரியுங்க.
போடுங்க. இந்த மீனை ஒண்டா போடுங்க, பொரிப்போம். ஒண்டா போடுங்க, இதில் ஒண்டா போடுங்க, ஒண்டா போடுங்க, பொரிப்போம்.
அது விலை கூடின
பொரிக்கிறாங்க தானே பிள்ளைகள என்னச்சு போடுங்க ஒண்டையா.
பாத்திகளை குழப்படி செய்கிறீங்க.
சரி போடுங்க போடுங்க.
சரி, அப்ப கொஞ்சம் பெருசா போட்டு விடுவோமா?
சரியா நன்றி.
நான் இனி இருக்க மாட்டேன், அங்கெல்லாம் போக மாட்டேன்.
உங்கள்ட்ட வாங்குறேன் யாமில்லையே
நான் மறந்து போனேன்.
விளங்கையில.
நான் உங்களை போய் எத்தனை பேர் மறந்து போனேன், நான் மறந்து போனேன்.
ஆ
அப்ப மில்லருக்கு எவ்வளோ போடுறது? 700 600 ரூபா போட்டுக்கூடாது.
600 800 700.
100 ரூபா 700. சரியா?
மீன்களை பாருங்க. இது சுறா என்னம்மா இது?
நீங்க சொல்ற காசு தான் நாங்கள் எடுக்கிற காசு.
அம்மா சுறால் சுறால்
4000.
1000. நீங்கள் 4000 வேணும்.
இல்ல, நான் இது எல்லா சுறாவுக்கு சொல்றேன் 4000.
மீன்களை பாருங்க.
இந்த காசு இங்க போட்டா டக்குன்னு பார்த்து
தடுங்க தடுங்க. மீன் பட்டுறோம் என்ன?
குரலொலி
குடலை வைங்க பொரிப்போம்.
நேற்று கேட்கிறேன் அம்மா, நாளைக்கு கோழி குடல் வண்டி காய்ச்சிடணும்.
ம் கோழி குடல்.
ஓட்டிக்கோ நான்.
ஆ
ஓ, என்ன கேட்கிறா? கோழி குடலோ?
கோழிக்கு எங்கடா குடல்?
அதான் நான் கேட்டேன். நான்
அது தெரியாம கேட்டுறாடி அங்கே யாரும் சும்மா சொல்லிட்டுதோ.
ஆ இல்லையே, அதுக்கு அடிக்கிறது.
யாரோ சொல்லி இருக்குது.
இங்கே நம்ம மனை அம்மா மஞ்சி பாருங்கக்கா, இங்கே பாருங்க பூனை குட்டியை பாருங்க. மஞ்சி புஸ் புஸ் இந்தா புஸ் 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 புஸ். ஒன்றும் இல்லை, கையை கடிச்சு போடாத.
போடாதே அம்மா, பூனை சத்தியத்து போடாத விடு.
போடனே அப்ப அந்த மீன்
அக்கா சொல்லிட்டா போடாத.
அடே தலையெடுக்கிறது.
தலை வேண்டாம், தலை எனக்கு வேணும்.
ஓ, பொரிய நேரம் செல்லும் அம்மா, தலையை விட்டு விடு.
ஆ
ஆனால் சின்னதுல கூட நேப்பமா அதுக்கு பா. இங்கே வா, மீன் சாப்பிட்ற வடிவு பாருங்க. புஸ் புஸ் சாப்பிடு சாப்பிடு புஸ். என்ன பார்த்து பார்த்து சாப்பிடணும் புஸ். நீ கொண்டு போகிற வாத்தியை வீட்டு.
பொரியனா
ஓகே, இங்கே இப்போ மீன் பட்டுப்படுது.
வாழை விட்ட சொல்லு.
இப்போ நாங்கள் எல்லா மீனையும் பட்டி என்னுடைய கழுவி போட்டு காட்டுறோமே.
ம்
மீன் எல்லாம் வந்து பட்டினது அம்மம்மா தான். ஆனால் அம்மா வந்து தான் பட்டின மாதிரி கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணுறாவ. இப்போ நல்ல வடியா இப்போ கழுவி எடுக்கணும். ஜி பெரிய மகன் பூனை குட்டியே புஸ் புஸ் சாப்பிட்ட காணுமே மீன் எல்லாம். டேய் புஸ் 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 மீன் வேணுமே விடா காணும்.
மீன் கறி என்னண்டு பலகை விழுந்து போச்சு.
எங்க குண்டு பூனை கொஞ்சம் கொடுங்க மீன்.
சோக்கரை நேற்று
இவன் அம்மா அடுக்குறா மீன் இல்லை அஞ்சு. அம்மா மழை ஒன்று அள்ளி போடுங்கம்மா, கழுவிட்டு போடுங்க. அம்மா ஒவ்வொரு மீனை தான் வந்து அடக்கி கொண்டிருக்கிறவ. சொன்னீங்களா மீன் பழுதா போன மயக்கடா கண்டெல்லாம் இங்கே எட்டி பார்க்குற அழிஞ்சு எட்டி பார்க்குதேன்.
இது பொரியல்.
புஷ் புஷ் அம்மா கூட அம்மா மீன் கழுவினு.
அக்காட்ட பேச்சு கேட்கணும் கூட நீ பூனையை சத்தியெடுத்து போடும்.
சரியா
சரி வாங்கோ.
அங்கே கொண்டு விட. ஓகே, இப்போ நாங்கள் சமைப்போம் என்ன.
சரி. ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த அடுப்பில் வந்து அம்மா இப்போ அரைச்ச கறி வச்சுட்டானே.
இது இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி.
நாங்கள் வந்து அரைச்ச கறி வச்சாச்சு. இப்போ நாங்கள் மீன் கறி வந்து காய்ச்ச போகிறோம். அதாவது வந்து பொரியலுக்கும் இருக்குது, கறிக்கும் இருக்குது. நம்ம இது பொரியலுக்கு தானே.
ம் ம்
இவ்வளோத்தையும் வந்து அம்மா பொரிக்க போகிறாவ. எனக்கு இந்த சின்ன மீன்கள் வேண்டாம், எனக்கு முதல்லாம் வேணும்.
இவ்வளோ வந்து கறி இதுக்கு இதுவளை போட்டு மஞ்சள் போட்டு இது போட்டு பிரட்டி வைக்கணும்.
ம் ம் ஓ
அதுக்கு முதல் வெங்காயம் பதம் கட்டணும்.
ம்
சீரகம், பெருஞ்சீரகம், இது வெங்காயம்.
ம்
சட்டி சூடு வரக்கு முன்னம் போடுறோம். இந்த இலையும் போடுவோம்.
ம்
மீன் படுக்குமாக்காத
ம்
இதெல்லாம் போடுவோம். கறிகள் காய்ச்சியாச்சு.
ம்
இந்த உளுந்தம் போடுவோம்.
ம்
உளுந்தா போட்டால் நல்லா
என்ன?
அந்த வாசம் தான் இருக்கும். நல்லா சீரகம், உள்ளி எல்லாம் குத்தி போட்டு அப்படியே லைட்டாக போட்டு
ம் ம் பிரியாணிலையும் கொஞ்சம் போட்டுருங்க போட என்ன?
ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கு அப்படியே மீனை போட்டு புளியை போட்டு உப்பை போட்டு மூடி விடுவோம்.
ம் ம்
இப்போ கொதிச்சு அவிஞ்சு கொண்டு வரட்டு மீன்.
ம் இது நல்ல மீன் இல்லை என்ன சாப்பிட்றாங்க?
அதுக்கு பிறகு வாழ விடுவோம். முதல்ல நல்ல முதல்.
நான் தானே பார்த்துட்டேன் வண்டி தான். நீங்கள் எல்லாம் மீன் எல்லாம் வாங்கியிருக்கேன் நான். பாராட்டத்தக்க விஷயம் இல்லை. இங்கே தான் மீன் ஒரு 10 துண்டு கூட.
இதை போடுவோமே மீனை.
ம் நம்ப வரும். இங்கே பாருங்க,
அதுக்கான மீனை இப்போ போட்டுட்டு வதக்குறேன்.
கொஞ்சம் மதக்கி விடுங்க மீனால். புளி விட போறீங்க.
என்ன
நீங்கள் பிடிச்ச மேலே தான் 3 கால்.
இப்போ இல்லை, இது பெரிய கொத்து
அம்மம்மாக்கு ஒரு கம்மல்.
தள்ளி போடுடா. இது தண்ணியை விட்டு அவிய விடணும். அவிய மீன் அவியணும். ஐயோ என்ன கரை பண்ண விட சொல்லி இல்லை படி
எண்ணெய் விடுங்க. உப்பு போடலையே.
போடப்படுறேன் பாரு.
ஓகே, இப்போ வந்து இந்த நல்ல வடையை வந்து அவிஞ்ச ஒன்று வரணும். என்ன அந்த தண்ணி, உப்பு தண்ணி, அதாவது புளி தண்ணி. மறுப்பேர் இப்படி இப்போ உபயோகிக்குது.
மஞ்சள் தூள் போடுவோம்.
ம்
முதல்ல இருந்த என்ன இருந்தாலும் வெடுக்கு தன்மை இருக்காது.
ம் ம் விளங்குது என்ன? பாருங்க, இப்போ அம்மா மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக வந்துட்டு விட்டுருக்க. இப்போ மூடி விடணுமே, இதை
ஐயோ, பின்ன மீன் அடிஞ்சு போடும்.
மூடி விடுங்க.
சரி, அவியட்டுக்கும் அப்படியே கிடந்து அவியட்டுக்கும்.
ஓகே, இது சட்டி நல்லா இங்கால பாருங்கோ, அரைச்ச கறி நம்ம எரியுது.
சரி, அதெல்லாம் அவியட்டுக்கும்.
இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு
இந்த இதுக்கு வந்து மிளகாத்தூள், சரியோ,
ஆ ம் காஷ்மீர் மிளகாய் தூள். இது கண்ணுக்கு வடை எரியும் அந்த உன் தூள், இந்த தூள்.
சரி, மஞ்சள் தூள்,
ம்
உப்பு. உப்பு கணக்கு போடணுமா?
உப்பு. ம் கையால் போட்டு நல்லா பின்னா எங்களுக்கு உப்பு நல்லா இதாக இருக்கணும், உப்பு உரைப்பாக இருக்கணும் உப்பு. இந்த பெரிய மீனுக்கு தான் தூள் எல்லாம் முடியாது பிரிச்சுட்டுங்க. இதை பயமாக கிடக்குது, வெட்டுங்கம்மா ரெண்டா
இல்லை, பொரிக்க நல்லதா
வெட்டும்மா அந்த ரெண்டு மீனை ரெண்டா பயமாக கிடக்கு பார்க்க. இந்த மீனை வெட்டனேம்மா கத்தி எல்லாம்
வெட்டு மடு
வெட்டுங்க, பயமாக. ஐயோ மீனை பார்க்க பயமாக கிடக்கு, பெரிய இது மாதிரி. ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து நாங்கள் பிராட்டுவோம். ரெண்டாகிட்டோம். அந்த மீனை பார்க்க கொஞ்சம் பயமாக கிடக்கு. தூள் போடணுமா, உப்பும் போடணும் வடிவா. இந்த பெரிய மீனுக்குள்ளெல்லாம் பெரிய பிரட்டணும். விளங்க உங்களுக்கு இவ்வளோ காலம் சமையல் செய்கிறீர்கள்.
திறந்துப்போம்.
ஆ இவ்வளோ காலம் சமையல் செய்ய நான் தான் தூள் பண்ணி வந்து கொடுக்கணும் பாருங்க.
இந்த இந்த காணுங்க சாப்பிடு.
ம் காணும் காணும் பிரட்டுங்க வடிவா.
எல்லாம் கலக்கணும் 3 நாள்.
ம் வடிவா கிடக்குன்னு. வாவ், இவ்வளோ வந்து பொரியலுக்குன்னு வேறு எங்காலையுமே வந்து சமையல் எல்லாம் முடிஞ்சுதானே. இங்கே பாருங்க, இது வந்துட்டு என்ன வரையம்மா இது?
தண்ணி,
இங்கே அவங்க சண்டியில் வர
பருப்பு.
பருப்பை காட்டுறேனே. இங்கே பாருங்க, எனக்கு பிடிச்ச பருப்பு கறி. இங்கால வந்து கத்தரிக்காய் கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, இங்கே குத்தரிசி சோறு, அப்புறம் வந்து இங்கால அரைச்ச மீன் கறி. என்ன அரைச்ச மீன் கறியை கிள்ளி காட்டுறேனே.
ம்
இந்த வேல்றேனே. ஏன் ஓப்ப தாங்க
அங்கே கிடக்கு வழியாக கரண்டி. அப்போ
அம்மா சுட்டு போட்டு. இங்கே இது வந்துட்டு மீன் கறி என்ன இங்கே நல்லபடியாக வந்துட்டு மீன் எல்லாமே.
நல்ல வடிவாக ஊற விட்டுவாங்க.
இங்கே உருளை மீன் வடிவாக உருளை மீன் மாதிரி இங்கே வேறு லெவலில் வந்துட்டேன்.
பாபா இங்கே
ம் இதுவுமே வந்து கொஞ்சம் வடிவாக ஊறட்டும், நாங்கள் பொறிக்க காட்டுறோமே. நல்ல வடிவாக வந்து மீன் அவிஞ்சோன்னு வந்துட்டுங்க.
மீனை பற்றிய மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல வடிவா உப்பெல்லாம் போட்டு அவிஞ்சு நல்ல இதாக வந்துட்டு பற்றி.
ம் ம் ம்
அப்படின்னு நாங்கள் சுத்தி காலை விடுறோம்.
ம் இங்கே அம்மம்மா வந்து மெதுவாக எட்டி பார்க்குறா. என்ன சமையல் முடிஞ்சு உன்னை பார்க்குறீங்க?
பசிக்கு.
ஓ, எனக்கும் பசிக்கு என்ன. சரி அம்மா.
சரி, இது கொதி கட்டு
ம் இப்போ அரைச்ச கறி காய்ச்சி ஆச்சு.
அம்மா அம்மா
இங்கே பாருங்க, அரைச்ச கறி வந்து நல்ல வடிவாக காய்ச்சி எடுத்தாச்சு.
என்ன?
இதுக்கு வந்து மிளகாயம் போடக்கூடாது, பொரிக்கிறாக்கு. அம்மம்மா பொரிச்சு போட்டு கொடுக்க சும்மா தொட்டு தொட்டு சாப்பிட போகிற வேறுங்கோ. நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வரட்டுமே. அதையும் சொன்னால் இப்போ நாங்கள் தூளை போடுவோம். நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டேன்னு அள்ளி போடுவோம். தூள் பிரியாணி இதெல்லாம் போட்டு மணியாக கிடக்க.
ம்
நல்லா சமைப்பியல் என்ன? தங்க காப்பு போட ஆசை தானே, காசு இல்லையே என்னன்ட்டு விலையே இல்லை பவுன்.
ம்
விளங்குது என்ன?
சரி, இவ்வளோத்தோடையும் காணும்.
சரி கிண்டி விடுங்க ஒருக்கா.
அது அப்படியே கொதிச்சு கறி வத்தி நல்ல நீட்டாக வரும்.
ம் ம் ஓகே, நல்லா கொதிக்கட்டுமே என்ன? கொதிக்க நான் உங்களுக்கு கொதிச்சு வரட்டும் வடிவாக காட்டுறேன் இறக்குற பருவத்திலேயே. ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்துட்டு கறி நல்ல வடிவாக வந்து கொதிச்சு கொண்டு வருது. நான் கொஞ்சம் கூட்டி விட்டேன் நான் அம்மா. இதாங்க நல்ல வடிவாக கொதிக்குது.
சொல்லுங்க, நீங்க பொம்மை
இப்போ நான் வந்து சோறு மாற்ற போகிறேன். என்னம்மா அத்தியாகரை கொடுத்து மாற்ற போகிறேன்னே வெள்ளை சோறு. அதான் அதுக்கு ட்ரெஸ் சோறு போடுறாங்க. இது வந்து நல்ல வடிவாக பொங்கி வரட்டுமே. இதை ரக்கி போட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து இந்த மீன் பொரியல் செய்யணும். இங்கே வாங்க, மீன் பொரியலுக்கு வந்து என்ன மாதிரி இப்போ நம்ம பிரட்டி வச்சுக்க வந்து பாருங்க.
நீ மாமா சாப்பிடுங்கோ, நான் பொரிச்சு கொடுத்துல அம்மா பசிக்கும்.
ம் பொரிப்போமே என்ன?
குழம்பு
குழம்பு எடுத்து சொல்லுங்க வரோம். அது அது மாதிரி இந்த அம்மம்மாவுக்கு வந்து பசி வந்துட்டேன். அம்மம்மா குழம்பு கிளி வேணும்மா.
போட்டதை போட்டுட்டு
ம் வாவ், மிளகாய் அக்கடி போட அம்மாவை.
எனக்கு தான் போட்டேன்.
பாரு கறி அந்த அடுப்பில் கிடக்கு என்ன பக்கையில் கொஞ்சம்.
ஓகே வந்து
அப்படியே தாங்க. அப்படி சோறு அதுக்கு எனக்கு கிள்ளி போட வரலையா வந்துச்சு காணும். என்ன சாப்பிடுங்க பாருண்ணே.
வாரம்.
சரியா இங்கே பாருங்க, இது நல்ல வடிவம் வந்து கொதிக்குதே. இதை விடுவோம். ஓகே, இது நல்ல வடிவாக வந்து பொரிஞ்சு வரட்டுமே. வடிவாக பொரிய மீன் கறி வந்து நல்ல வடிவாக சமைச்சு முடிஞ்சோம். மீன் ஒன்று எடுத்து காட்டுங்கம்மா. இங்கே பாருங்க, மீன் கறி வந்து வேறு லெவலில் கிடக்கு.
ஆகட்டும்.
மேலால் வந்து இலகுல இல்லை அங்கடாக்கு. இது அப்படியே நிறைய சமையலை மீன் எனக்கு பெரிய மீனோட பொரிய விடுது தானே.
ம் பொடி
மீன் போடுறாங்க, பொரிச்சு போடுறாங்க. அம்மா கிண்ணம் கொண்டு வந்திருக்கா பாருங்க, பெரிய கிண்ணம்.
கணக்கானது.
மீன் பொரிக்கிற கொஞ்சம் பெரிய சட்டின்னா கொஞ்சம் வடிவா விட்டு பொரியும் வடிவா.
ஏ
சின்ன சட்டியாக கிடக்கு.
இந்த ஜம்பெல்லாம் எல்லாம்
சரியா? இந்த சட்டி எத்தனை வருஷம் வாங்க வீட்டை? இங்கே பாருங்க, எத்தனை வருஷம்?
என்ன தெரியுது, அம்மா தான் வச்சிருந்தவா?
அம்மம்மா காலம்னு சொல்ல தேவை.
அம்மா தான் வச்சாங்க.
எத்தனை வருஷம் அம்மா சட்டி? அம்மம்மா வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டு அம்மம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கை நடுங்குது. வேண்டாம் பசி, 3 நாளாக சாப்பாடு இல்லையே, ஒழுங்கான சாப்பாடு
அதுக்கு ஜோறு குண்டா அந்த வேலைக்கு போவோம்.
போகாதாமே. பப்பு கொண்டுட்டு, பப்பு பப்பு கொண்டுட்டு
பச்சை பச்சை கச்சை என்ன மாதிரி தான் சோறு சாப்பிடலாம் கிடக்கு.
சாப்பிடலாமா? வெள்ளை பச்சை சோறு தரட்டே கொஞ்சம். ஆமாம் சாப்பிட்றோம். அப்போ நாங்களுமே வந்துட்டு இப்போ பொரியல் முடிய தான் சாப்பிடுவோம். மிளகா கொடுப்போமே தாங்க. நம்ம அத்தன் பொரிச்ச மிளகாயா நடுங்கையில் சுடுகுது.
நடுமுறை
இந்தாங்க.
அதுக்கு சூடு வளர்க்க.
ஓ நல்லா இருக்கு. ம், இந்த மீன் பெரிய மீன் எல்லாம் அப்படியே பொரியுது. ஓ ஓ, இதே மாதிரி எல்லா மீனையும் நாங்கள் பொரிச்சு எடுத்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா காட்டுறோமே.
பருப்பு அரைச்சது, கத்தரிக்காய்,
கடைசியில் காட்டுவோமே நம்ம எல்லாத்தையும்.
மீன் பொரியல்,
ம், இங்கே வாங்க, பெரிய மீன்.
மீன் குட்டி மீன்.
ம், குஞ்சு மீன். அப்போ எல்லாம் போட்டு நீங்கள் கடவுளே.
இப்போ சும்மா இந்த நேரம் உனக்கு வரவே இல்லை. என்ன ரவையா அமக்கடா காட்டுறது.
ம், பொரியும் இங்கே வாங்க. சாப்பாடு என்னண்டு வேறு லெவலில் மீன் பொரியல், வர பருப்பு, அரைச்ச கறி, கத்தரிக்காய், மீன் குழம்பு, சோறு, சோத்துக்கு மீன் எல்லாம் செஞ்சாச்சு.
ம் இது பொரியட்டும்பா, சாப்பிடு.
என்ன இங்கே வாங்க, மீன் பொரியல்.
ம் இது என்னது? மீன் இதே என்ன இதுதான் இந்த மீன் வருது.
ம், ஓ சோறு யா
இது
வேறு லெவலில் இருக்கு. பெரிய மீனை போடுங்க, எனக்கு தூக்கி போடுங்க, ரெண்டையும் போடுங்க.
ஆ
இந்த வால் முடி கடனே அடுத்து போட்டு இந்த தலை நடுமுறியை போடணும். பாய் கொடுத்துட்டீங்களா?
சரிப்பா.
இங்கே எந்த சாப்பாடு தான் உண்மைக்குமே என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க.
என்னடா?
இங்கே சாப்பிடுவோமே சாப்பிடுவோமே. உண்மைக்கும் வெள்ளை சோறு உழைச்சி சாப்பிட மண்ணியாக இருக்குமே. மீனை பாருங்க, இங்கே பெரிய மீனை இங்கே. ஃபூ ஃபூ ஃபூ.
ம்
அம்மா கேசி என்ன?
ம்
ஆ சோத்துல மீனை. என்ன மீன்? பெரிய மீன் பொரிச்சது முளை மீன்.
டேய். டேய்.
டேய்.
அம்மாவுக்கு வேற வந்து கிடைக்குதா? ஆ, அரைச்சோரி கூட மீன் நல்லா இருக்கும். என்ன நான் வந்து அரைச்ச கறி மீன் என்ன அம்மம்மா வந்து என்ன வழியா கத்திரிக்காய் கறி வழி சாப்பிட்டுருவா, நான் வாழ வைக்கிறான். என்ன
பார்க்க கொண்டு போகலாம். உப்பு உப்பு கச்சை.
கறி உரையோ
கடிய வந்துக்கிட்டேடா.
வேக வைக்குது.
வேற ஐயடா, ஏன்னு ஐயா.
அதுக்கு நல்லா இருக்கும்.
மணியாக்கள். ம். ஓ, உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா இதே போல
மீன் பொரியலும் செய்து மீன் கறி என்றாலும் ஒரு வடை, ஒரு வெள்ளைக்கறி, ஒரு கொத்து.
செஞ்சு சாப்பிடுவோம். மணியா இருக்கு. கொத்தமல்லி.
அது எல்லாம் உப்பு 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 கச்சை.
கறியை கூட சொல்றீங்களா?
என்ன தின்றாலும் உப்பு கச்சல் மாதிரி இல்லடா.
ஆ,
என்ன செவன் தெரியாடா.
உண்மைக்குமே வயசு உணாக்களை வருத்தம் பெறக்கூடாது.
ம். ஐயா.
உண்மைக்குமே நல்ல போல வந்து சமைச்சு சாப்பிடுவோம். உண்மைக்குமே நல்லா இருக்கும். நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போறோம். ஏன்னு சொன்னா உங்களுக்கு மீன் பொரிச்சு ஒன்று இருக்கு இந்த மிச்சம். அதே மாதிரி ரக்கணும். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஓய் அதிலே விரும்புனா நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓ.
இங்கே பாருங்க, ஒரு மீன் வச்சு அப்படி எடுத்து முடிச்சுக்கொள்வோம். பாய்.